பால்கனியிலிருந்து பார்த்தபோது சின்ன அழுக்கு உருண்டையாக தெரிந்தது. இதெல்லாம் பாருங்க. பூர்ணா பைனாகுலர் செட்டை நீட்டினாள். கிரிதர் கண்ணில் அதை பொருத்தி கொண்டான். அழுக்கு உருண்டை அற்புதமாக மாறியது. சணலும் தேங்காய் பஞ்சும் ஒட்டடையும் காய்ந்த புல்லும் கொண்டு கட்டிய குருவிக்கூடு. அதில் ஒட்டி கொண்டு காகித கிழிசல்கள் குவித்த ஒரு கையின் அளவில் வடிவத்தில் அழகாக இருந்தது. ஒரு பக்கத்தில் துவாரம், அதன் மேல் தொப்பி முனை போல சிறு மூடி. துவாரத்தின் வழியே கிரிதர் மூச்சை பிடித்து கொண்டு அழுத்தி பார்த்தான். அந்த துவாரத்தின் வழியே ஒரு சின்னஞ்சிறு தலை தெரிந்தது, வீச்சறிவாள் வடிவத்தில். ஆனால் வெறும் ஊசி கணத்தில் அழகு மின்னியது. பர்பிள் சன் பாட் அதும் பேரு. முட்டையிட்டு அடைகாக்கிறது. பூர்ணா இலை அசைவது போல மெல்ல சொன்னாள். உற்று பார்த்தான் கிரிதர். குருவி கண்மூடி திருப்தியாக உட்கார்ந்திருப்பதாக காணப்பட்டது. அதற்கென்று ஒரு வீடு, ஒரு குடும்பம் கிடைத்துவிட்ட திருப்தி. அதோ பாருங்க, அதுதான் ஆண். பூர்ணா மறுபடியும் மூச்சடக்கி கிசுகிசுத்தாள். அதன் ஒரு கிளையில் அகலமான பட்டுப்பூச்சி போல ஒளிர்ந்து பறந்து படபடத்தது. ஊதா நிறத்து இறக்கைகள் எல்லாம் மின்னின. கழுத்து பகுதி மஞ்சள் அதனுடன் போட்டி போட்டது. சிட் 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 சீடு chit chit ஒன்று ஓயாத புலம்பல் ஒலியும் கூடவே இருந்தது. பூர்ணா கிரிதரின் தோள் தொட்டு லேசாக கூப்பிட்டாள். உள்ள போயிடலாம் வாங்க, அதுங்க ரொம்ப பயந்துடுச்சு, நம்மளை பார்த்து பயம் போல. ஒற்றை கட்டில் ஓரமாய் ஒதுங்கியிருந்த அவள், என்ன மௌனமாயிட்டீங்க? அவனிடம் இருந்த பைனாகுலரை வாங்கி உரையிலிட்டபடி கேட்டாள். எவ்வளவு அற்புதம் பூர்ணா, வெறும் குப்பைகளை கொண்டு ஒரு வீடு கட்டியிருக்கு பார்த்தீங்களா? அதுல இவ்வளவு இணக்கமான ஒரு குடித்தனம். நம்ம ஒத்து பார்க்குறோம்னதும் அந்த ஆண்குருவிக்கு எத்தனை கோபம். குரல்ல அகங்காரத்தை கவனிச்சிங்களா? பூர்ணா சிரித்து விட்டாள். ப்ரொடெக்டிங் இன்ஸ்டிங், காப்பாற்றிக்கணுங்கிற உள்ளுணர்வு, அதனுடன் வம்சம் விருத்தியாகணும், நிலைக்கணும், நீடிக்கணுங்கிறது இயற்கை அதோட உடம்புல விதைச்சிருக்கிற நியதிகள். மனுஷனுக்கு இருக்கிறது தானே என்றான். என்னோட அனுபவத்தை வச்சு இதுக்கு பதில் சொல்லணுமா? இல்லை கிடையாதுங்கிறது தானே விடை. உள்ளத்து கசப்பு மற்றும் சுற்றுப்புறம் தெரியாமல் சொன்னாள். நிகழ்ச்சி அடியோடு கலைந்து போய் அவளை அடிபட்ட பார்வை பார்த்தான். அப்படியெல்லாம் பார்க்காதீங்க. ஏன் பூர்ணா, பழச நினைச்சு கலக்கிறீங்களா? நீங்கள் தான் கலங்கி போயிருக்கீங்க கிரி. குருஜி அன்னைக்கு பேசினதுலேருந்து நீங்கள் ரொம்ப கலங்கி போயிருக்கீங்க. உடம்போட விதைச்ச நியதிகள் மனுஷனுக்கு இல்லைதானே? அவன் எதுவுமே பேசாமல் அமைதியாகவே பார்த்தான். பழைய நினைவுகள் திரும்பியது. குருஜி அன்னைக்கு என்ன சொன்னாரு? குருஜி காவி தரித்த சாமியார் இல்லை. பூர்ணா, கிரிதரன், மீனு, தனபால் என அவர்களுடைய வட்டம் மிக பெரியதுதான். ஆனால் அதிலிருந்து பூர்ணாவும் கிரிதரனும் மட்டுமே இன்று இந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அன்று என்ன நடந்தது என அவன் நினைத்து பார்த்தான்.
துருத்தி நிற்காமல் பொருத்திய 45 வயதுதான் நாராயணன். அவன் எந்த பட்டாளத்தோடும் சேரவில்லை. மாமான்னு கூப்பிட்டா பாந்தமா இல்லை, சார்னு சொன்னா கணக்கு வாத்தியார் ஞாபகம் வருது. தனப்பால் தயங்கிய போது பூர்ணாதான் பெயர் வைத்தாள். குருஜின்னு கூப்பிடலாமே. நிலைத்து போய்விட்டது அந்த பெயர். பெயரோடு தொலியும் பொருந்தாத ஜீன்ஸ், எப்போதும் வெள்ளை குருதா. அதன் பாக்கெட்டில் கைவிட்டபடி சுவாபமாக பேசிக்கொண்டிருப்பவர் திடீரென அவனிடம் வந்து தொட்டு தொட்டு பார்த்துவிட்டு திரும்பி வந்து பேசுகிறாரோ? கிணற்றுக்குள் பாய்ந்து பிடி மணலை அள்ளி மீண்டும் நீரை கிழித்து கொண்டு எழும் கிராமத்து சிறுவனைப் போல. கிரிதர் வியப்பில் வாய் திறவாது இருந்தான். பூர்ணாவின் மர்ம புன்னகை அவனை வாட்டியது. என்ன குருஜி, கிரியை தியாகியாக்கி பார்க்கணும்னு ஆசையா? பூர்ணா, யோசிக்காம வார்த்தையை விட்டுடாதே, எனக்கு வலிக்காது. ஆனால் உனக்கு தான் வலிக்கும். இப்போ இல்லை, அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு நீ வருத்தப்படுவ. யோசி, இரண்டு பேரும் யோசிங்க என சொல்லிவிட்டு எலியட்ஸ் பீச்சில் அவர்களை தனியாக விட்டுவிட்டு விறுவிறுவென போய்விட்டார். நம்ம தனியாக அகப்படணும்னு காத்திருந்தார் போல இருக்கு, போலாமா? பூர்ணா சாலையை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். ஸ்கூட்டரை நெருங்கி ஏறி உட்கார்ந்து வரேன் என இறுக்கமாய் சொன்னவளிடம் யோசிக்கிறீங்களா பூர்ணா என்றான். கைனட்டிக் உருமல் தான் பதிலாக கிடைத்தது. இன்று அவளே போன் செய்திருந்தாள். கிரி, வீட்டுக்கு வரீங்களா? தோட்டத்தில் குருவி கூடு கட்டிருக்கு, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என. ஞாயிற்றுக்கிழமையின் துவைத்தல் உலர்த்தல் மதிய தூக்கம் என்ற அட்டவணையை ஒத்தி போட்டு அறையை பூட்டி கொண்டு புறப்பட்டான். பூட்டிய பிறகு தோன்றியது, முகத்தை இன்னொரு முறை கண்ணாடியில் சரிபார்த்து கொண்டிருக்கலாமோ? சிரிப்பு வந்தது. புன்னகையுடன் மோட்டார் பைக்கை கிளப்பி கொண்டு வந்து சேர்ந்து விட்டான். பூர்ணாவும் புன்னகையுடன் தான் வரவேற்றாள். ஆனால் இப்போது அந்த புன்னகையின் சுவடு கூட அவள் முகத்தில் இல்லை. முகம் முழுவதும் இறுகி போயிருந்தது. எனக்கு சிரிக்கவே தெரியாது என்பது போன்றதொரு சிடுப்பு. நீங்க தான் கலங்கி போயிருக்கீங்க என சுட்டி காட்டுவதில் கூட அனுதாபமற்ற புறக்கணிப்பு. என்ன சொல்வதென புரியாமல் திகைத்து போய் இந்த வேளையில் டீ சாப்பிடுங்க என மீண்டும் உள்ளே போய்விட்டாள். இத்தனை பேர் இருந்தோமே நம்ம குரூப்பில், எல்லாரையும் விட்டுட்டு உங்களையும் என்னையும் ஏன் இணைக்க நினைச்சார் குருஜி? யோசிச்சு பார்த்தீங்களா கிரி? அவனிடம் எந்த பதிலுமே இல்லை. ஏன் நித்யானந்தாவையும் என்னையும் தொடர்பு படுத்தி பேசியிருந்தால் கூட அப்படி ஒரு எண்ணம் அவருக்கு வரலையே. தனபால் ரொம்ப சின்னவன். சரி, அதையெல்லாம் நான் ஏன் யோசிக்கல? ஏன்னா அவங்க எல்லாருக்குமே அப்பா அம்மான்னு குடும்பம் இருக்கு. தனிக்கட்டை நான் தானே. ஒரு டைவர்ஸியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் யாருக்கும் விளக்கம் சொல்ல வேண்டாம். எந்த போராட்டமும் இல்லை. அப்படியே எனக்கும் என இழுத்தான். எனக்கும் சினிமா ஸ்டைலில் அப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் குடுகுடுப்பு தான்.
வாழ்க்கை கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. கிரிதருக்கு எதுவுமே சகிக்கவில்லை. இரு கைகளை அகல விரித்து முகத்தை கவிழ்த்து கொண்டான். இப்படி முகத்தை மூடிக்கிறதால உண்மை எதுவுமே இல்லாம போயிடுமா? கோபமாய் நிமிர்ந்தான். பண்ணிட முடியாது, ஒத்துக்கிறேன். ஆனால் எல்லாத்தையும் விட பெரிய உண்மை உங்களோட காம்ப்ளெக்ஸ் தாழ்வு மனப்பான்மை தான். நான் உங்களை இத்தனை நாளாக பூர்ணாவாத்தான் பார்த்தேன், not as a divorcee என்று உரைத்தான். குருஜி இந்த விஷயத்தை பற்றி பேசின பிறகும் எனக்கு அப்படி ஒரு எண்ணமே வரல. ஆனால் உங்களுக்கு வந்துடுச்சே. பழச நினச்சி கலங்குறீங்க தானே பூர்ணா? பூர்ணா பதில் எதுவுமே பேசவில்லை. நீண்ட இறுக்கத்தை உடைத்து அவன் கேட்டான். சரி பூர்ணா, நான் கேட்குற ஒரு கேள்விக்கு பதிலை சொல்லுங்க. நம்ம குரூப்பில் இருந்த எல்லாரையும் விட்டுட்டு என்னை மட்டும் கூப்பிட்டு குருவிக்கூடு பார்க்க வான்னு சொன்னீங்களே, ஏன்? எனக்கு வேற யாருமே இல்லை, நான் தனியாளுங்கிற அனுதாபத்திலையா? கிரி ப்ளீஸ் இப்படி சொல்லாதீங்க. பதறி போய்விட்டாள். என்ன பதிலையே காணோம்? நிச்சயமாக அனுதாபத்தில் இல்லை. பின்ன யோசிக்கிறேன் என்றாள் மிக மெதுவாக. யோசிங்க, அதோட குருஜி சொன்னதையும் சேர்த்து யோசிங்க. நான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரேன். அவன் மாடிப்படி இறங்கி போனபோது அவள் வழி அனுப்ப வரவில்லை. செம்பருத்தி செடியை கடக்கையில் chit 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 seed chit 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 வீரியமாக குரல் எழுப்பியது குருவி. அவள் யோசித்து கொண்டுதான் இருக்கிறாள். மீண்டும் அவள் வாழ்வில் ஒரு வசந்தம் வரும் என. அந்த வசந்தத்தை கிரி தருவானா என்ற கேள்விக்குதான் நாம் இங்கே விடையாக இருக்கிறோம். நண்பர்களே, ஒருவரை வாழ்விலிருந்து விவாகரத்து வாங்கி தனியாக இருந்தால் அவர்களிடம் தயவு செய்து அனுதாபத்தையோ மற்றொரு முடிவை எடுங்கள் என்றோ நாம் கட்டாயப்படுத்தக்கூடாது. அவர்கள் வாழ்க்கைக்கு எது தேவை என்று அவர்களே யோசித்து கொள்வார்கள். முடிந்தவரை அவர்களுக்கும் மனம் இருக்கும். அந்த மனதை நாம் காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். அப்படி ஒரு முயற்சியை நாம் செய்வோம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. ஒரு முறை வாழ்க்கை இழந்துவிட்டால் மறு வாழ்க்கை இல்லை என்று துவண்டு போய்விடக்கூடாது. நமக்கு பிடித்ததை செய்து இருக்கும் ஒரு வாழ்வை மகிழ்ச்சியுடன் வாழ்வோம்.